இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சோதனையில் ஈடுபட்ட தேர்தல் குழு, போலீசுக்கு வந்த சீக்ரெட் மெசேஜ்! கார் டிக்கியில் காத்திருந்த அதிர்ச்சி! வெளிச்சத்திற்கு வந்த பகீர் சம்பவம்! கூட்டாக சிக்கிய காதல் கப்பிள்ஸ்! நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு கடந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வெளியானது. அடுத்த நிமிடமே நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. இதையடுத்து நடைபெற இருக்கும் தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்படுவதை தடுக்க பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழுக்கள், வீடியோ கண்காணிப்பு குழுக்கள் ஆகியவை நாடு முழுவதும் சுழற்சி முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தமிழகத்திலும் அதிகாரிகள் சோதனையில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் திருச்செந்தூர் அருகே ஆறுமுகநேரி செக் போஸ்ட் பகுதியில் தேர்தல் நிலையான கண்காணிப்பு குழு அதிகாரி அந்தோணி பன்னீர்செல்வம், சப் இன்ஸ்பெக்டர் பிரபாகுமார் மற்றும் போலீசார் சிலர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. இதையடுத்து அதிகாரிகளும் போலீசாரும் தீவிரமாக வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருக்க அவ்வழியாக டாடா மான்சா கார் ஒன்று கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ற வாசகத்துடன் வந்துள்ளது. உடனே அந்த காரை வழிமறித்த அதிகாரிகள் கார் டிரைவரிடம் விசாரணை செய்துள்ளனர். அதில் காரை ஓட்டி வந்த டிரைவர் தன் பெயர் கீதன் எனவும் தன்னிடம் காரில் வந்தவர்கள் நண்பர்கள் என்றும் அதிகாரிகளிடம் பதிலளித்துள்ளார். இதையடுத்து முன்பே போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததால் டிரைவரின் பேச்சில் சந்தேகமடைந்த அதிகாரிகள் கார் முழுவதும் சோதனை செய்துள்ளனர். அதில் காரின் உள்ளே சோதனை செய்த தேர்தல் அதிகாரிகளுக்கு ஏதும் கிடைக்காத நிலையில் ஏமாற்றமடைந்த அதிகாரிகள் இறுதியாக காரின் டிக்கியை திறந்து சோதனை செய்ய முடிவு செய்துள்ளனர். அதில்தான் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. காரின் டிக்கியினுள் கருப்பு ப்ளூ கலர் டிராவல் பேக் ஒன்று, கருப்பு பச்சை காக்கி மஞ்சள் நிற டிராவல் பேக் ஒன்று என இரண்டு பேக் இருந்துள்ளது. இரண்டு பேக்குகளையும் திறந்து பார்த்த அதிகாரிகள் இலைத்தழை கதிர்களுடன் கூடிய கஞ்சா போதைப்பொருள் கடத்தி வந்ததை பறிமுதல் செய்தனர். அதனை உறுதி செய்ய எண்ணிய அதிகாரிகள் கஞ்சா இலைகளை சிறிது எடுத்து தீயிட்டு கொளுத்தி பார்க்க அதில் வந்த புகையை முகர்ந்து பார்த்தபோது கஞ்சா என்பதை அதிகாரிகள் உறுதி செய்தனர்.
அந்த இரண்டு பேக்கில் சுமார் இருபது கிலோ கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து நிலையான கண்காணிப்பு குழு அதிகாரிகள் முறைப்படி கஞ்சா கடத்தி வந்தவர்களை ஆறுமுகநேரி போலீசில் ஒப்படைத்தனர். இதையடுத்து இரண்டு டிராவல் பேக்கை பறிமுதல் செய்த போலீசார் கஞ்சா கடத்தலுக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து சிக்கியவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை செய்தனர். தொடர்ந்து கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட நபர்களின் பின்னணியை போலீசார் கண்டுபிடித்தனர். அதில் கஞ்சா கடத்திய காரின் டிரைவராக வந்தவர் திருச்செந்தூர் ஆலந்தலை தெற்கு தெருவைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான கீதன் என்றும், அவருடன் கேரளா மாநிலம் மலப்புரம் மாவட்டம் கோடூரைச் சேர்ந்த முகமது செம்மி, உடன்குடி கொத்துவா பள்ளி தெரு சாகுல் ஹமீது, பொன்னேரி தாலுகா அரிபாபு, திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகரைச் சேர்ந்த வினோத், அவரது மனைவி ஆர்த்தி ஆகியோரை போலீசார் அடையாளம் கண்டனர். கையும் களவுமாக சிக்கியவர்களிடம் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் சிக்கிய கும்பல் ஆந்திராவில் இருந்து இருபது கிலோ கஞ்சாவை திருச்செந்தூர் பகுதியில் விற்பனை செய்ய கொண்டு வந்த அதிர்ச்சி பின்னணி தெரிய வந்தது. இதையடுத்து ஆறு பேரை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து திருச்செந்தூர் டிஎஸ்பி வசந்தராஜ், ஆறுமுகநேரி ஷேக் அப்துல் காதர் ஆகியோர் மேல் விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த விசாரணையின் முடிவிலேயே எத்தனை வருடங்களாக இந்த கும்பல் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்தது என்ற தகவல் வெளியாகும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் அருகே ஆறுமுகநேரியில் தேர்தல் அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது காரில் கடத்தி வந்த இருபது கிலோ கஞ்சா பிடிபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் ஆறுமுகநேரி போலீசார் கைது செய்த ஆறு பேரில் கணவன் மனைவியும் கூட்டாக சிக்கியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.